மழை எப்படிங்க பெய்யுது?
மழை வந்து நைட்டு 9 மணிலேருந்து இது வரைக்கும் கடுமையான மழை சார். ஒரு 9 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு ஐயா எங்களுக்கு.
ஓ, 9 சென்டிமீட்டரு உண்மைதான் இருந்திருக்கும். ஏன்னா தோப்புத்துறையில் 79 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு நைட்டு 12 மணி வரைக்கும்.
சரிங்கய்யா.
செட்டிப்புலத்தில் 78 மில்லி பெஞ்சு, 78 பெஞ்சிருக்கு.
சரிங்கய்யா.
நாலு வேதபதி 68 மில்லிமீட்டர், வள்ளிவலம் 65, தகட்டூர் 56 நைட்டு 12 மணி வரைக்கும்.
சரிங்கய்யா.
திருத்துறைப்பூண்டி 38, பிரிஞ்சுமுளை 46, தில்லை விளாகம் 25, உதயமார்த்தாண்டபுரம் 22.
சரிங்கய்யா.
ஆனால் இதை விட கூடுதல் மழை பெஞ்சிருக்குது தரங்கம்பாடியில் 67 மில்லிமீட்டர் 12 மணி வரைக்கும். நெடுவாசல், அதாவது இந்த பொறையாருக்கும் தரங்கம்பாடிக்கும் இடையில நெடுவாசல் 74 millimetre.
சரி சரி.
Maruthampallam 100 millimetre sir.
ஆ
Maruthampallam 100 millimetre, 10 centimetre 12 மணி வரைக்கும்.
சரிங்கய்யா.
Thiruvenkadu 107 millimetre, Sirkazhi 69 millimetre, Mayiladuthurai 67 millimetre பாருங்க.
சரிங்கய்யா.
ஆனால் இதையும் தாண்டி கோத்தகிரிலேயே 22 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு.
சரிங்கய்யா.
உப்பிலியபுரம் திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதி அங்கேயே ஒரு 20 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு. ஜெயங்கொண்டம் 40 மில்லிமீட்டர், பெரம்பலூர் 32,
சரிங்கய்யா.
திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை 20 மில்லிமீட்டர், மதுரை கொஞ்சம் வடக்கு புறம் இருக்கக்கூடியது.
சரிங்க.
ஆகவே மழைப்பொழிவு பார்க்கும் பொழுது இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு பகல் முழுவதுமே இருக்க தான் வாய்ப்பு இருக்கு.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
அதாவது கனமழையா ஒரு 11 மணி வரைக்கும் இருக்கும் சார்.
சரிங்கய்யா. பகல் 11 மணி வரைக்கும் ஐயா.
11 மணி வரைக்கும் இருக்கும்.
சரிங்கய்யா.
இப்போ மயிலாடுதுறை மாவட்டம், அதாவது கடலூர் மாவட்டத்தோட பரங்கிப்பேட்டை பிச்சாவரத்திலிருந்து மயிலாடுதுறை மாவட்டம், காரைக்கால் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக மழை இருந்துட்டே இருக்கு.
சரிங்கய்யா.
நைட்ல இருந்து விடலை.
சரிங்க.
இந்த வேதாரண்யமும் இப்போ வந்து எப்படி இருக்குன்னா, பரங்கிப்பேட்டை முதல்ல விடும்.
வேளாண் வேளாண்
அதாவது எப்படின்னா ஒரு 10-11 மணிக்கு பரங்கிப்பேட்டை விடும்.
சரிங்கய்யா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணிக்குள்ளே விட்டுரும்.
சரி.
அதுக்கப்புறம் காரைக்கால் ஒரு மதியம் 2 மணிக்குள்ளே விட்டுரும்.
சரிங்கய்யா.
நமக்கு அதாவது இந்த டெல்டாவோட மன்னார்குடி, வேதாரண்யம் இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 மணி வரைக்கும் இருக்கு வாய்ப்பு.
சரிங்கய்யா.
11 மணி வரைக்கும் கனமழை இருக்கு.
சரிங்கய்யா.
இப்போ டெல்டாவிலையும் காரைக்கால் நாகப்பட்டினத்தை விட இனிமேல் வேதாரண்யம் தான் அதிகமாக இருக்கும்.
சரிங்கய்யா.
அதாவது வேதாரண்யத்திலேருந்து அதிராமப்பட்டினம் தொண்டி வரைக்கும், ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக தெரியுது இப்போ மழை.
ஐயோ.
அதாவது அதிகம்னா ரொம்ப பயப்பட வேண்டாம்.
ஆமா. சரிங்கய்யா.
அதாவது இப்போ ஏற்கனவே பெஞ்ச அளவுக்கு தான் இருக்கும். ஏற்கனவே பெஞ்ச மழை ஒரு 5, 8, 9 பெஞ்சிருக்குல்ல, இதே அளவு மழை இன்றைக்கு பகல்ல இருக்கு.
சரிங்கய்யா.
அதாவது இன்னைக்கு காலையில் காலைக்கு அப்புறம் ஒரு 11, 12 மணி வரைக்கும் கொஞ்சம் வலுவாக இருக்கு.
இதுல என்னையா ஒரு சிறப்பு ஐயா, ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சொன்னீங்க மழை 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 இருக்கு மழை இருக்குன்னு.
ஆ
திருப்பி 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 ஒரு 5 வாட்டி சொல்லியிருக்கீங்க. நான் கேட்டுக்கிறேன் ஐயா உங்க அறிக்கை.
இல்லை இல்லை, ஒரு அறிக்கையில் 5 வாட்டி சொல்லியிருப்பேன் திரும்ப திரும்ப.
இல்ல இல்ல, அந்த மழை இருக்கு மழை இருக்குன்னு சொன்னீங்களே ஐயா, அது யாரும் நம்பல பாத்தீங்களே, நம்பல பாருங்க.
ஆ இல்லை இல்லை இல்லை, இப்போ என்னென்னா உள் மாவட்டங்களில் பெய்யல. ஆனால் இப்போ இன்றைக்கு தென் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களுக்கு இன்றைக்கி பெய்ய போகுது. இந்த கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு பெய்யல, கொஞ்சம் வட உள் மாவட்டங்களுக்கு இல்லை. என்ன காரணம்னா அரபிக்கடலில் ஒரு சிஸ்டம் இருக்குது சார். அரபிக்கடலில் ஒரு காற்று சுழற்சி இருக்குது. அது ஆமாம், மங்களூர்ட்டு இருந்துச்சுல்ல நேற்றைக்கு.
மங்களூர்ல இருக்கியா?
அது எங்கே என்ன ஆச்சுன்னா நேற்றைக்கு கொச்சிக்கிட்ட வந்துருச்சு தெற்கு நோக்கி.
ஓ தெற்காசி.
ஆமாம், அது வந்து மங்களூர்ட்ட இருந்தது. அது பாம்பே பார்க்க போயிருந்ததுன்னா கர்நாடகாவையும் தாண்டி ஆந்திராவுக்கும் மழை பெஞ்சிருக்கும்.
சரிங்க சரிங்கய்யா.
அது என்னாச்சுன்னா இப்போ மங்களூர்கிட்ட இருந்தது வந்து நேற்றுக்கு கோழிக்கோடு காசர்கோடு வந்துச்சு, இன்னைக்கு கொச்சிக்கிட்ட வந்துருச்சு தெற்கு நோக்கி.
சரிங்கய்யா.
அப்போ என்ன ஆகும்னா தமிழ்நாட்டோட தென் மாவட்டங்கள், தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தான் மழை இருக்கும் தவிர வடக்கே இருக்காது. இன்னைக்கு வடக்குன்னா சென்னையிலேருந்து பெங்களூர் வரைக்கும் இருக்காது.
சரிங்கய்யா சரிங்கய்யா.
ஆனால் இப்போ தெற்கு நோக்கி வந்திருக்க காரணத்தினால தான் வடக்கு டெல்டா விட தெற்கு டெல்டா கூட போகுது இப்போ மழை இன்னைக்கு.
அதேப்பா இப்போ.
அதுதான் அதுதான் அதாவது இப்போ வரைக்கும் நாகப்பட்டினத்தில் பெஞ்சிருந்த மழையை விட வேதாரண்யம் பெய்யும்.
ஆ
3 மணி வரைக்கும் வேதாரண்யத்தில் மழை இருக்கும். 11 மணி வரைக்கும் கனமழை இருக்குது.
சரிங்க.
அதுக்கப்புறம் அப்படியே பாக் ஜலசந்திக்குள்ள மேகம் நுழைஞ்சு மணமேல்குடி போயிடும்.
ஆ
அப்படி போயிடும் மேகம்லாம்.
மணமேல்குடி. இந்த புதுக்கோட்டை மாவட்டம்.
மணமேல்குடி, ஜெகதாப்பட்டினம், கோட்டப்பட்டினம், மணமேல்குடி, தொண்டி, RS மங்கலம், அப்படியே பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், ராமேஸ்வரம் இப்படி உள்ளே போய் புதுக்கோட்டை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெய்யும்.
ம் சரிங்கய்யா.
அப்படியே திண்டுக்கல், மதுரை, அப்படியே எல்லா மாவட்டத்துக்கும் பெய்ய போகுது இன்னைக்கு
இல்லையா, இந்த கணிப்பையா எந்த வானிலையும் சொல்லலையா? நீங்க தானே சொன்னீங்க மழை இருக்கு மழை இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா?
சார். இப்போ ஆமாம் ஆமாம் ஆமாம், அது வந்து ரொம்ப
அதான் உங்களுக்கு சிறப்பு. உண்மையே சொல்றேன்.
இல்லை அது இப்போ அது இல்லாமல் அடுத்தது 24, 25 வரை மழை இருக்குங்கய்யா. கண்டிப்பாக வேதாரண்யத்துக்கு உண்டது. ஏன்னா எப்படி நான் அதை சொல்கிறேன்னு வச்சுங்களேன், மேற்கத்திய இடையூறு 23, 24, 25 வரப்போகுது. மேற்கத்திய இடையூறுனாக்க இமயமலையில் வரக்கூடிய குளிர் அலையை பிடிச்சி தடுக்கிற அமைப்பு.
ஆ சரிங்கய்யா
இமயமலையில் வந்து பனிப்பொழிவு ஏற்படுத்த போகுது. சாரி, மன்னிக்கவும், மழைப்பொழிவு.
சரிங்கய்யா. ஆ சரிங்கய்யா
அதாவது மழை பெய்யும் பொழுது பனி உருகும், மழை நிறைய பெய்யும் காஷ்மீர், டெல்லி எல்லாம். அது எப்படின்னா 23, 24, 25. அப்போ அங்கே அது பெய்யறதுனால அங்கேருந்து வரக்கூடிய குளிர் அங்கே நின்றுடும்.
சரிங்கய்யா.
அப்போ கிழக்கேருந்து வரக்கூடியது நல்லா ஏறும்.
கிழக்கேந்து வர நீராவி காற்று வந்து
நீராவி காற்று வந்து ஏறும். அதில் ஒன்று என்னன்னா, இன்னொரு பெரிய ஒரு விசித்திரமான ஒரு வேலை நடக்க போகுது. என்னன்னா, அந்த இமயமலையில் இருக்கிற பனிப்புயல் இந்த காற்றை வடக்கு நோக்கி இழுக்க போகுது, இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த காற்றை. சரிங்கய்யா.
ஆமாம், அப்படி போணுச்சுன்னா, அதாவது ரெண்டு சிஸ்டம் இருக்குங்க.
ஆ
குமரிக்கடல் நோக்கி ஒரு சிஸ்டம் போகும், இமயமலையில் ஒரு சிஸ்டம் இருக்கும். குமரிக்கடல் சிஸ்டம் தீவிரம் அடைஞ்சதுன்னா தென் மாவட்டங்களுக்கு அதிக மழை, இமயமலை சிஸ்டம் தீவிரமாக இருந்துச்சுன்னா வட மாவட்டங்களுக்கு அதிக மழை.
ஆ சரிங்க
எது எப்படியோ நுழையும் இடம் டெல்டா வடகடலோரம் தென்கடலோரம் வழியாக தான் உள்ளே போகும், இலங்கை வட இலங்கை வழியாக.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
அதாவது நிகழ்வு கிடையாது, மழை மேகங்களை குவிக்கக்கூடிய இரண்டு காற்று இணைவு. அதனால 24, 25 மழை, நல்ல மழை இருக்குது சார்.
ஓ சரிங்க சரிங்கய்யா. இப்போ நீங்க தென்னந்தோப்புலாம் ஃபுல்லாக தண்ணி கிடக்குயா?
ஆ ஓகே.
தென்னந்தோப்பு எப்பவுமே
இல்லை இல்லை, எவ்வளோ தண்ணி இருந்தாலும் மறுபடியும் மழை வந்து இப்போ 24, 25 அது வரைக்கும் தாங்கணும்னு இன்னொரு 10 நாள் இருக்குது.
10 நாள் இருக்கு.
நாளைக்கு காணாமல் போயிடுங்க, அதெல்லாம் குடிச்சிடும் எல்லாமே. அதனால் கட்டியே இருக்கட்டும்.
அதெல்லாம் தண்ணி இறங்கணும் சார். இந்த மணல் சார் வியாபாரம் வேறு பத்துல சார், மணல் சாரி சார் எல்லாமே.
ஆ ஓ okay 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 okay.
தண்ணி கீழே இழுக்குது சார், கவலைப்பட இல்லை. இருந்தாலும் இப்போ ஒரு அடமழை மாதிரி இந்த வருடத்துக்கு அடமழை மாதிரி பெஞ்சது. இந்த 2 நாளா வெளியே கிளம்ப முடியாம பெஞ்சது. இந்த வருடம் தான் சார் சார்.
அதாவது நீங்கள் சொல்கிறீங்க அடமடமாக பெஞ்சிருக்குன்னு, மயிலாடுதுறை, காரைக்கால், திருச்சி வரைக்கும் கூட பரவாயில்ல. திருச்சிக்கு நேற்றுக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணேன், சார் ஒரு பெருசாக இல்லை சார், பிசு பிசுன்னு தூருச்சு, ஒரு உழவு மழை தான் சார் பெஞ்சுதுங்கிறாரு. எப்படி ஒரு உழவு மழைங்கிறது 2 சென்டிமீட்டரு, ஒரு உழவு மழை தான் பெஞ்சுது அப்படிங்கிறாரு ஒருத்தர்.
ஆமாம் சரிங்க சார். ஆ
ஆமாம், அப்படி தான் இருக்குது, பற்றாக்குறையாக இருக்குது, இருந்தாலும் மழை இருக்குது, அவ்வளோதான். அடுத்தது 24, 25 எதிர்பார்க்கலாம். ஆனால் நாம் என்ன செய்யலாம், வேதாரண்யம் உள்ளிட்ட கடலோர பகுதிகளுக்கு உறுதியாக எதிர்பார்க்கலாம். உள்ள வட இந்திய சிஸ்டம், அதாவது இமயமலை சிஸ்டம் தீவிரம் அடைஞ்சதுன்னா வடகடலோரம் வரைக்கும் போய் வட உள் மாவட்டங்கள் கர்நாடகாவுக்கு வரைக்கும் பெய்யும். நான் அதை வேணால் படங்கள் அனுப்புகிறேன் அப்புறமா. தெற்க உள்ள சிஸ்டம் தீவிரம் அடைஞ்சதுன்னா தென் மாவட்டங்கள் அதிக மழை பெய்யும்.
ம்
அதான் அதுக்காக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு அடுத்த மழை இருக்குது 24, 25 சார். இதில் ஒன்று என்னென்னா, குளிர் போவாது சார், குளிர் போவாது. மழை போனாலும் குளிர் போவாது. ஏன்னா வட இந்திய குளிரலை தமிழ்நாடு வழியாக தான் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு தெற்கு நோக்கி போக போகுது.
ஆ சரிங்க சார்.
அதனால இந்த மழை இன்னைக்கு விலகினாலும் குளிர் விலகாது.
சரிங்க சார்.
மாட்டு பொங்கல் கழித்து மூடு பனி வரப்போகுது. அடர் மூடு பனி மேகமாக உருவாகிறதுக்கு சாதகம் இல்லாமல் பனியாக பொழிய போகிற ஒரு அமைப்பை ஏற்படுத்த போகுது.
ஆ
17, 18, 19 மூடு பனி, இந்த மாசி பனிம்பாங்கன்னா அது தையிலே வரப்போகுது.
சரிங்க சார். சரிங்க சார்.
பனி இருந்தாலும் குளிர் இருந்தாலும் 24, 25 அடுத்த மழை, அவ்வளோதான்.
ஆ சரிங்க சார். மழை வந்து சார் கூட சார் நைட்டு பெஞ்ச மழை சார்.
ஆ
ஆயக்கரம்பளம்
ஆ
இந்த எல்லாம் மழை கூட எங்களுக்கு தென்னந்தோப்புல சார் இவ்வளோ தண்ணி கிடக்காது சார். போன மழையோட ஒரு தண்ணி இல்லை சார்.
ஓ ஆமாம் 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 ஆமாம்.
கேணி நிரம்பி போச்சு சார். கேணி நிரம்பி தண்ணி.
இல்லை இல்லை இல்லை, நிறைய பேர் இப்போ ஃபோன் பண்ணாங்க. நீங்கள் சொன்னதுனால தான் நான் சிஆர் போட்டேன்.
ஆ சரிங்க சார்.
சிஆர் போட்டிருந்தேன். நல்ல வேளை நேரம் வேறு பயிர் இருந்தால் நேரம் அறுவடைக்கு வந்திருக்கோம். சிஆர் போட்டதுனால இப்போ தண்ணி தேவைப்பட்டுச்சு.
இந்த மழை கிடைச்சது எனக்கு ரொம்ப வரப்பிரசாதமாயிட்டு சிஆர் நல்லா விளையும் இங்கே நம்ம ஏரியாவுக்கு.
ஆமா சார். ஆமா சார், சிஆர் போட்டவங்க இந்த தங்க மாதிரி அமைஞ்சிட்டு போச்சு சார் இந்த மழை சார்.
ஆமாம், அதனால இப்போ டெல்டா மாவட்டத்தில் சிஆர் போட்டவங்களுக்கு நல்லதாக போச்சு. உள் மாவட்டங்களுக்கு பற்றாக்குறை இருக்குது. 24, 25 மழை பெஞ்சும். அப்படியே உங்களோட சேர்த்து இந்த அறிக்கையில் வானிலை இருக்குன்னு சேர்த்து சொல்லிடுறேன் உங்களுக்கு. அதாவது தென் மாவட்ட மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
சரிங்க சார்.
அதாவது இந்த ராதாபுரம் பகுதியெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நைட்டுக்குள்ளார பெஞ்சிடும் ராதாபுரம்.
சரிங்க
நாளைக்கும் மழை இருக்கு. திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை. நேற்றைக்கு திருநெல்வேலிக்கும் மழை பெஞ்சிருக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில். இன்னைக்கு நல்ல மழை பெய்யும்.
சார்.
விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, தேனி, மதுரை, தூத்துக்குடி இதெல்லாம் இன்னைக்கு மழை இருக்குது. கண்டிப்பாக வரக்கூடிய நாளை, அதாவது நாளை அதிகாலைக்குள்ளே தென் மாவட்டங்கள் வரைக்கும் நல்ல மழை பெஞ்சிடும். இன்னைக்கு மேற்கு மாவட்டங்களுக்கும் மழை இருக்குது. ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். அதான் ஒரு பார்க்கணும், அவ்வளோதான்.
எங்களுக்கு இன்னும் 2 மாசத்துக்கு மழை தேவையில்லை சார் எங்களுக்கு.
நன்றி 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 நன்றி.
நீங்க சொன்ன மாதிரியே சார் கரெக்டா சொன்னீங்க. மழை இருக்கு மழை இருக்கு, கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க, மழை இருக்குன்னு சொன்னீங்க சார். எந்த வானிலையும் அப்படி சொல்லல சார். நீங்க சொன்னீங்க சார்.
போகிறோம் போகிற போகிற என்ன கட்டாயிருச்சு? என்ன சொன்னீங்க?
எந்த வானிலையுமே இந்த மாதிரி முன்னாடி கணிச்சு சொல்லல சார். எந்த வானிலையுமே சார்.
இல்லை யாருமே இல்லை. நம்ம தான் விவசாயிகள் வந்து நீண்ட கால வானிலை அறிக்கை கேட்குறாங்க. இப்போ கேரளாவிலிருந்து ஏலக்காய் சாகுபடி பகுதியிலிருந்து வானிலை அறிக்கை கேட்டுட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஏலக்காய் சாகுபடி பண்ணலாமா, கோடை மழை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கிறாங்க.
ஆமா சார்.
அப்போ நம்ம நீண்ட கால வானிலை அறிக்கை கொடுக்க தான் வேண்டியிருக்கு.
ஆமா சார், கண்டிப்பா சார்.
இப்போ வந்து சில பேர் உள் மாவட்டங்களில் மழை பற்றாக்குறையாக இருக்கிறதுனால அடுத்த விவசாயம் கோடை விவசாயமாவது நல்லா பண்ணலாம், கோடை மழை இருக்குமான்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம நீண்ட கால அறிக்கையை கொடுத்து தான் ஆக வேண்டியிருக்கு.
சரிங்க சார்.
நீண்ட கால அறிக்கை கொடுக்கும்பொழுது சில பிரச்சனைகள் வருது, சில மிஸ்டேக் வருது.
ஆமா சார்.
ஆனால் இந்த அளவுக்கு சொல்கிறதே பெருசு.
சரிங்க சார்.
சில சில மிஸ்டேக்கள் வருது.
எந்த வானிலையும் சொல்ல சார். இது மாதிரி சொல்ல மாட்டாங்க சார்.
இல்லை இல்லை, ஆமாம், ம், அதான் அதான் அதாவது சிறிய மிஸ்டேக் வருது.
இந்த நீங்க தான் கரெக்டா சொல்லியிருக்கீங்க
ஆனால் இருந்தாலும் ஓரளவுக்கு இதுக்கு மேலே துல்லியமாக சொல்ல முடியாதுன்னு சொல்கிறேன், அவ்வளோதான்.
சார்.
ஆனால் போகிற போக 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 வானிலையில் நம்ம எப்படி மக்கள்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கலாங்கிற சில சூழ்ச்சிகள்லாம் இருக்குது. அதை பயன்படுத்தி சார்
இல்ல சார், கணிப்பு கரெக்டா சொல்லிட்டேன் சார். நீரோட்டம் மாறாம நீரோட்ட கடல் நீரோட்டம் மாறக்குள்ள சார் ஒரு நாள் பிந்தோம், இல்ல இன்னொரு நாள் பிந்தோம்.
சார் இன்னைக்கு டெம்பரேச்சர், கடல் டெம்பரேச்சர் எவ்வளவுன்னா 26 தான் இருக்குது சில இடத்துல.
ஆமா சார். ஆ
27, 26 இருந்தால் மழை பெய்யும், 26 இருந்தால் மழை பெய்யாது.
ஆ
26 இருக்கிறது 26 குறைஞ்சி போயிரும்னு பயந்துட்டு மழை பெய்யாதுன்னு நினைச்சாங்க.
ஆமா சார்.
ஆனால் நம்ம கடல் நீரோட்டம் வலுவா இருக்கு, 26க்கு கீழே குறையாது.
ஆமா சார்.
26, 27, 28 இருக்கணும். 26க்கெல்லாம் இது வரைக்கும் மழை பெஞ்சது கிடையாது சார்.
ஐயப்பா.
26க்கு கீழே குறைஞ்சிரும்னு எதிர்பார்த்து தான் மழை பெய்யாதுன்னு நினைச்சாங்க. 26க்கு குறையாது, நீரோட்டம் வலுவா இருக்கு, குறைஞ்சாலும் ஏற்றிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டே இருந்தோம் சார்.
சரிங்க சார். இந்த அளவுக்கு கணிப்பு அது சார், இது கணிக்கிறது பெருசு இல்லை சார், அட்வான்ஸா சொல்றீங்க பாருங்க சார். அதான் சார் மெயின் எங்களுக்கு சார்.
நன்றி சார், நன்றி நன்றி நன்றி
ஒரு மாசம் முன்னாடியே 2 மாசம் முன்னாடி சொல்லி போறீங்க பாருங்க.
சார்.
எந்த வானிலைக்கும் சொல்ல பாருங்க அது மாதிரி.
இப்போ நன்றி சார், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அதனால சார் அதுக்கு உங்களை வந்து ரொம்ப மகிழ்ச்சி சார். நீங்க சொல்றது ரொம்ப மகிழ்ச்சி சார்.
நன்றி நன்றி ஐயா, நன்றி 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 நன்றி
அட்வான்ஸா சொல்றீங்களா சார், ரொம்ப நன்றி சார். அது மாதிரி மழை அதிகமாக பெய்யுது சார் எங்களுக்கு.
நன்றி நன்றி ஐயா, நன்றி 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 சார், நன்றி நன்றி.
இந்த 2 மாசம் மழை தேவையில்லை சார் எங்களுக்கு. நன்றி சார், வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அனைத்து மாவட்ட விவசாயிகளுக்கும் கேட்டுக்கொண்டது ஒன்றேன்னா, நாளை அதிகாலை வரை பொறுமை இருங்க. இன்னைக்கு மழை இருக்குது, அடுத்து 24, 25 எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ் மாறுதலோடு இணைந்தே இருங்க. நன்றி.